அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சில டாப்ஸ் வந்து இருக்குது, அது வந்து நம்ம alteration பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாமே வந்து ஒரு அனார்கலி டைப்பில் பேனல் டைப்பில் தான் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம எப்படி ஸ்டிச்சஸ் போடலாம், அதுக்கு நம்ம எப்படி கால்குலேட் பண்ணி அமௌண்ட் வந்து கஸ்டமர்கிட்ட வந்து வாங்கலாம், அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து நான் இதில் சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி tailoring vlog வந்து நம்ம போடலாமா, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு அது பிடிக்கும், நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இதே மாதிரி கண்டினியூஸாக வந்து வீடியோஸ் போடுங்க, இது எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நீங்கள் பக்கத்தில் உட்காந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ வாட்ஸ்அப்லேயும் கூட மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறதை உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ எடுத்து கொடுக்குறேன். அதில் நான் பண்ணக்கூடிய சில சில விஷயங்கள், கரெக்ஷன்ஸு, அதுக்கான அமௌண்ட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதாவது நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன அமௌண்ட் வாங்குறீங்கிறதும் இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியும் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து டாப்ஸ் தான் வந்து alteration பண்ண போகிறேன். ஸோ இதில் ஃபஸ்ட்டு எத்தனை டாப் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 டாப் கிட்ட நமக்கு இருக்குது. இது ஒரு டாப் வந்து நான் ஏற்கனவே ஸ்டிச் பண்ணிட்டேன். மொத்தம் 7 டாப்பில் ஒன்று வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இது லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு அளவு டாப் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒவ்வொரு டாப்புக்கும் நம்ம அளவு டாப்பை மேலே போட்டு மேலே போட்டு மார்க் பண்ணால் நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால அளவு டாப்லேருந்து மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஒவ்வொரு டாப்புக்கும் நம்ம மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். நமக்கு டைமும் கொஞ்சம் சேவ் ஆகும். ஓகேவா? இப்போ அதனால டேப் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. டேப் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அளவு டாப்பில் என்னென்ன அளவுகள் எப்படி எடுத்துக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம நூல் வந்து பார்க்கணும். ஸோ நூல் வந்து பார்க்குறதுக்கு இப்போது இந்த ரெண்டு டாப், இப்போ நான் முதல்ல எடுத்தது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலரு, இது ரெண்டுக்கும் நம்ம சேம் த்ரெட்டு யூஸ் பண்ணலாம். பட் நான் வந்து இதுக்கு ஆஃப் ஒயிட்டு தான் நான் யூஸ் பண்ணேன். ஏன்னா அடுத்து ஒரு 3 டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட்டு தான். ஓகேவா? அதனால இந்த ஒரே ஒரு பிங்க் மட்டும்தான் நமக்கு ஷேடு வந்து வேறு, அதுக்கு மட்டும் பிங்க் கலர் நூல் வந்து போட்டுக்கிறேன். இது ஏற்கனவே மிஷினில் இருந்தது, அதனால நான் அந்த நூல் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இந்த 3 டாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் காம்பினேஷன் தான். ஒயிட்னா பியூர் ஒயிட் கிடையாது, ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரியான கலர் தான். அதனால இது மூணுக்கும் நம்ம ஆஃப் ஒயிட் போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு 2 டாப் காமிச்சேன் இல்லையா, அதுக்கும் ஆஃப் ஒயிட்டே மேட்ச் ஆகும். அதனால இந்த 5 டாப்புக்கும் நான் ஆஃப் ஒயிட் போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த 5 டாப்பும் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு நூல் கண்டு முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது நூல் கண்டுலேயும் கொஞ்சம் நான் எடுத்திருந்தேன். அது மாதிரி அந்த பிங்க் கலருக்கு மட்டும் அதுக்கே வந்து ஒரு ஆஃப் நூல் கண்டு போயிடுச்சு. அது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இது எல்லாமே நான் பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு அந்த பிங்க் கலர் ஏற்கனவே மிஷினில் நூல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நூலுக்கே போட்டு நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அளவு டாப்லேருந்து என்னென்ன அளவுகள் எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ அளவு டாப்ல இருந்து எடுக்கிறோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த வேஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்துக்கோங்க. இந்த வேஸ்ட் ரவுண்டு, அடுத்தது செஸ்ட் ரவுண்டு, அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு, இது மூணும் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். So first chest to chest வந்து எடுத்துக்கோங்க. என்ன அளவு இருக்குது அப்படிங்கிறத பக்கத்தில் ஏதாவது ஒரு நோட்லேயோ அல்லது பேப்பர்லேயோ நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 19 இன்ச் இருக்குது செஸ்ட்டில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஷோல்டர் டு வேஸ்ட் லைன் வந்து எவ்வளோ ஹைட் இருக்குன்னு வேணும்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த ஆம் ஹோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் மீட் ஆகக்கூடிய இடத்துல தான் நம்ம சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறது பண்ணணும். நெக் வந்து நமக்கு சேஞ்ச் ஆகும்போது இந்த அளவுகளில் ஒரு 1/2 இன்ச்சு முன்ன பின்ன நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். பட் நம்ம அதே அளவு வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ நமக்கு ஏறக்குறைய நமக்கு வந்து சரியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வேஸ்ட் லென்த் வந்து நான் ஒரு 14 இன்ச்சுக்கு நான் எடுக்கிறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுற்றளவும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? இப்போது சுற்றளவு chest round 19, waist round 17, waist length 14, arm hole round 8.5. இந்த 4 மெஷர்மெண்ட் இருந்தால் போதும். நம்ம எத்தனை டாப்பாக இருந்தாலும் இதே அளவுக்கு நம்ம அப்படியே alteration பண்ணிகிட்டே போயிடலாம். ஓகேவா? இதுக்காக நம்ம ஒவ்வொரு தடவையும் அளவு டாப்பை மேலே போட்டு மேலே போட்டு கட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இனிமேல் நமக்கு அளவு டாப் தேவையில்லை, அதை நான் ஓரமாக எடுத்து வச்சிடுறேன். இதில் ஸ்லீவும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸ்லீவ் ஓப்பன் வந்து எல்லாமே வந்து 3/4 ஸ்லீவ் தான். இதில் ஸ்லீவ் ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து வீடியோவில் கிளார் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு மிஷின் டேபிளும் சரி, எங்கள் வீட்டு சுவரும் சரி, எல்லாமே வந்து லைட் கலராக இருக்கிறனால அது வந்து லைட் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதனால நல்லா எதிரொலிக்கிற மாதிரி இருக்குது. அதாவது லைட்டிங் வந்து சரியாக இல்லை. ஸோ கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. நான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கிளாரிட்டியாக கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நம்ம இதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதுவும் நைட் டைம் வந்து இது ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு மேலே தான் நான் இதை எடுத்தேன். ஸோ 9 மணிக்கு மேலே எடுத்து ஒரு 9:30 9:45 வரைக்கும் ஸ்டிச் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 12:30 மணிக்கு மேலே தான் உட்காந்து இதை ஸ்டிச் பண்ணேன். ஸோ கொஞ்சம் லைட்டிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இதை ராங் சைடு நான் திருப்பிட்டேன். இதில் வந்து பேனல் டைப்பில் இருக்குது. இடுப்புக்கு கீழே வேஸ்ட் லைனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பேனல் டைப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 6 பேனல் இருக்குது. அப்போ ஃப்ரண்ட்டில் ஒரு 6 பேனல், பேக்கில் ஒரு 6 பேனல். இது எல்லாத்துலேயுமே வெறும் ஒவ்வொரு ஸ்டிச்சஸ் தான் வந்து போட்டிருக்கு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஸ்டிச்சஸ் அப்படிங்கிறது நம்ம போடணும். ஸோ அதே மாதிரி அந்த வேஸ்ட்டுக்கிட்ட ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, மேல் டாப்பு பாட்டம், அந்த இடத்துலையும் நம்ம ஒரு தையல் அப்படிங்கிறத போடணும். அடுத்தது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கிட்ட ஒன்று போடணும், ஆர்ம் ஹோல் ரவுண்டுக்கிட்ட போடணும். இது எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம ஸ்லீவ்ல இருந்து நம்ம சைடு அப்படிங்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணணும், ஃபிட் வந்து பண்ணணும்.
ஓகேவா? இந்த மாதிரி இது ஜாயின் பண்ணுறது கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டிச்சஸ் போடணும் அப்படின்னா 50 ரூபா தாராளமாக வாங்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, இன்னும் நமக்கு ஷோல்ட்ரு டு பாட்டம் வரைக்குமே நமக்கு பேனல் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் இன்னும் ஒரு 20 ரூபா வரைக்கும் நீங்கள் சேர்த்து வந்து வாங்கலாம். ஸோ இந்த டாப்ஸுக்கெல்லாம் எவ்வளோ வாங்குறேங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இதில் அந்த பேனல் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வந்து அப்படியே நான் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கல. தையல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே நான் வந்து இப்போ ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பேனல் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அந்த பேனலுக்கு கீழே வந்து ஒரே பீஸாக கீழே வந்து ஜாயிண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க, ஒரு பார்டர் மாதிரி. ஸோ அந்த ஜாயிண்ட்டுக்கிட்டையும் நம்ம ஒரு தையலுங்கிறது போடணும். இந்த இடத்துல நம்ம எடுத்துருக்கக்கூடிய டாப்பில் நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு தையலாகவே இருந்தாலும் நல்ல பொடி தையலாக வச்சு போட்டிருக்காங்க, ஒரு ஓவர்லாக் போட்டு கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம இந்த இடத்துல தையல் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு தையல் தான் இருக்குது, ஓவர்லாக் வந்து போடலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் வந்து போட்டுருங்க. அதுலேயும் இன்னும் ஒரு சில டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓடு தையலாக போட்டிருப்பாங்க. அதாவது தையல் வந்து ரொம்ப பெரிய தையலாக போட்டிருப்பாங்க, ஓவர்லாக்கு கூட இருக்காது. அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் கம்பல்சரி போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி இருந்தால் கஸ்டமர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ விலை கொடுத்து வேணாலும் இந்த ட்ரெஸ்ஸஸ் வாங்கியிருக்கலாம், பட் இந்த இடத்துலலாம் நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு தையல் போடலை அப்படின்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும். அந்த இடத்துல சின்னதாக ஒரு நூல் லோ ஊசியோ ஏதோ ஒன்று பட்டு இழுத்து விட்டுருச்சு அப்படின்னா டோட்டலாகவே அப்படியே பிரிஞ்சுட்டு வந்துடும். அதனால் இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் தையல் போடணும் அப்படின்னு நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லி புரிய வைங்க. அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தாராளமாக எல்லா பக்கமும் தையல் போடலாம். இப்போ ஏற்கனவே ஓவர்லாக் போட்டிருக்கு, நல்லா பொடி தையல் தான் வச்சு போட்டிருக்காங்கங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் கேட்டுக்கலாம், இந்த மாதிரி எல்லா தையலும் இருக்குது, எல்லாத்துலேயுமே போடணுமா இல்லை தேவையில்லையா அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கலாம். பட் அந்த மாதிரி ஓடு தையலாக போட்டிருக்காங்க, ஓவர்லாக் கம்ப்ளீட் பண்ணலை, கொஞ்சம் பிரிஞ்சு வர மாதிரியான துணியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கஸ்டமர்கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சு அதுக்காக 20 30 எக்ஸ்ட்ரா வந்தாலும் பரவாயில்லை, இதை நீங்கள் போட்டுக்கோங்க, அப்போ தான் dress வந்து கொஞ்சம் நாளைக்கு உழைக்கும்னு சொல்லி புரிய வச்சு நீங்கள் அந்த தையலை வந்து போட்டு கொடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் அது மாதிரி கீழே பேனல் ஸ்டிச் பண்ணியாச்சு, கீழே பார்டர் கொடுத்து ஜாயின் பண்ணியிருக்க தையலை போட்டாச்சு. இடுப்பில் வந்து மேல் டாப் தனியாக பாட்டம் தனியாக அட்டாச் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துலையும் கண்டிப்பாக போடணும். ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸில் அந்த இடம் தான் அதிகமாக பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஆம் ஹோல் ரவுண்டு ஷோல்டர். ஓகேவா? ஷோல்டர் ஜாயிண்ட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று போட்டுக்கோங்க. அது மாதிரி ஆம் ஹோல் ரவுண்டும் சுத்தமாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா தையலும் போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் சைடு அப்படிங்கிறது ஜாயின் பண்ண போகணும். அப்போ தான் நம்ம இப்போ இடுப்பில் போடக்கூடிய தையலாகட்டும், ஆம் ஹோலில் போடக்கூடிய தையலாகட்டும், இனிமேல் நம்ம சைடு தைக்கிறதுக்குள்ளே நமக்கு கவர் ஆகும். நம்ம சைடு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த தையலெல்லாம் போடக்கூடாது. ஓகேவா? ஸோ இதில் எந்த தையல் போடணும் போட வேண்டாங்கிறத நீங்கள் கஸ்டமர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நம்மளாக அடித்து கொடுத்துட்டு நீங்கள் நாலு இதெல்லாம் உங்களை நான் தையல் போடவே சொல்லலையே அப்படின்னு கஸ்டமர் கேட்டுட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். அதனால் நீங்கள் டாப் வாங்குறீங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான டாப், இப்போ நார்மலாக ஒரு ஓப்பன் வச்ச டாப்பாக இருந்தால் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், சைடு மட்டும் ஜாயின் பண்ணால் பிரித்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு போதும். ஸ்லீவில் அந்த arm hole round, shoulder joint, side joint இது மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக தையல் போட்டோம்னா போதும். கொஞ்சம் டைட் பண்ண சொல்கிறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி அனார்கலி டைப்பில், பேனல் டைப்பில், சோலி டைப்பில் உங்களுக்கு வருது அப்படின்னா இந்த எல்லா ஜாயிண்ட் தையலுமே நீங்கள் வந்து எக்ஸஸாக ஒவ்வொரு தையல் அப்படிங்கிறது போட்டு விடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் வந்து நம்ம எல்லா தையலும் போட்டுட்டோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச அளவுகள் எல்லாமே நம்ம மார்க் பண்ணணும். ஓகேவா? இந்த மாதிரி அளவுகள் மார்க் பண்ணுறதுக்கு டேப் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இடுப்பில் வந்து நமக்கு 17 இன்ச்சஸ் இருந்தது. ஸோ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதை விட எவ்வளோ எக்ஸஸாக இருக்குதோ அதை வந்து கம்மி பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு இந்த டாப்பில் ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சு கம்மி பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ 17க்கு 19 இன்ச் இருக்குங்கிறப்போ இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1 மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு 17 வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நான் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது செஸ்ட்டு வந்து அளந்து பாருங்கள். ஸோ செஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 19 இன்ச்சு வேணும். ஸோ இந்த இடத்துல இது வந்து கொஞ்சம் இழுத்தா வரக்கூடிய மாதிரியான கிளாத், ரயான் மெட்டீரியல் நம்ம உடம்புல போடும்போதும் அது ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அளவு எடுக்கும்போதே கொஞ்சம் இழுத்து வச்சு அளவு பார்க்கலாம். ஸோ இப்போ 22 இன்ச் இருக்குது. அப்போ 19க்கும் 22க்கும் 3 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போது இங்கிட்டு ஒரு 1.5 இன்ச், இங்கிட்டு ஒரு 1.5 இன்ச்சுங்கிறத நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ இந்த செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். ஆம் ஹோல் ரவுண்டு நமக்கு 8.5 இன்ச் வேணும். ஸோ 8.5 இன்ச் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ இங்கே மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டில் இருந்து அப்படியே நம்ம இந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நம்ம பார்க்கணும். இங்கேருந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சு பாருங்கள். ஸோ இப்போ அந்த 1.5 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல எனக்கு 8 இன்ச்சு தான் வந்து வந்திருந்தது. அப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு 8.5 வேணும். அப்போ அந்த 1.5 இன்ச்சு நம்ம செஸ்ட்டில் மார்க் பண்ணதை நான் ஒரு 1/2 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறேன். ஸோ செஸ்ட்டில் வந்து 20 இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுட்டு ஆம்ஹோல் ரவுண்டு 8.5 இன்ச்சு வர மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுனால நமக்கு செஸ்ட்டில் லூஸ் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா நெக்கு வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அப்படிங்கிறப்ப நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வரணும். அதனால செஸ்ட்டில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக வர மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கை வந்து நமக்கு டைட் ஆகிடும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இப்போ மார்க் பண்ணிவிட்டு நான் சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அது மாதிரி ஸ்லீவ் ஓப்பன் 5 இன்ச் இருந்தது இல்லையா, அதையும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லீவ் ஓப்பன் 5லேருந்து நம்ம செஸ்ட் ரவுண்டு 1.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு திருப்பி ஆம்ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது 1 இன்ச் வந்தது இல்லையா, அது வரைக்கும் அப்படியே ஜாயின் போட்டு இடுப்புக்கிட்டையும் 1 இன்ச் உள்ளே தள்ளி போட்டோம் இல்லையா, அது வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டு வந்து நம்ம இந்த முடிச்சிடலாம். ஸோ இதில் நான் இன்னொரு பக்கம் நான் ஜாயின் பண்ணுவேன், ஸ்டிச் பண்ணுவேன். அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணது இங்கே தான் இருக்குது. இது வந்து செஸ்ட் மார்க் பண்ணது, இது வந்து வேஸ்ட் மார்க் பண்ணது. இந்த இடத்துல தையல் ஏற்கனவே அவங்க பிடிச்செல்லாம் தைச்சிருக்காங்க. பட் அந்த தையல் பார்த்திங்க அப்படின்னா நிறைய தையல் இருக்குது, ஒரு 2-3 தையல் கிட்ட போட்டிருக்காங்க. பட் இப்போ நம்ம அதை திரும்பியும் நம்ம வந்து ஃபிட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து நம்ம இப்போ தையல் போட வேண்டிய வேஸ்ட் லைன், இது வந்து செஸ்ட் லைனு.
ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இந்த இடத்துல வரல, இன்னொரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கி வருது. நம்ம இன்னொரு தடவை இந்த இடத்துல உங்களுக்கு நான் அளந்து காமிக்கிற பாருங்கள். இப்போ இங்கேருந்து நம்ம அளந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு 8 இன்ச்சு தான் வருது. ஸோ நமக்கு 8.5 இன்ச்சு வரணும் இல்லையா? அப்போ மேலே 8.5 இன்ச்சை வச்சுட்டு நம்ம இங்கே எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா நம்ம செஸ்ட்டு மார்க் பண்ண அளவு வரல, அதை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வருது. அப்போ இங்கே ஒரு 1/2 இன்ச்சு வெளியில் தள்ளி நம்ம ஸ்டிச்சஸ் வந்து போட்டுக்கலாம். ஸோ அந்த இடத்துல ஆம்ஹோல் ரவுண்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அளவு வச்சு போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து அப்படியே வேஸ்ட் லைனுக்கு நம்ம ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இங்கேருந்து இந்த அளவுக்கு அப்படியே நம்ம தையல் வந்து போடலாம். அடுத்தது அங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா சடனாகவும் வெளியே எடுக்கக்கூடாது, ரொம்பவும் கீழே போயிடக்கூடாது. இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி வெளியில் கிராஸாக நீங்கள் வந்து எடுத்து விட்டுறணும். சரியா? இந்த இடத்துல ரொம்ப கீழே வரைக்கும் அந்த ஷேப் எடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கேயும் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இந்த dress போடுறதே வந்து அந்த வேஸ்ட் லைனுக்கு கீழே நமக்கு ஃப்ரீ சைஸ் இருக்கணுங்கிறதான். அதையும் நம்ம கீழே வரைக்கும் ஃபிட் பண்ணிடக்கூடாது. ஸோ அங்கேருந்து நம்ம தனியாக எடுத்துடணும். இப்போ இந்த இடத்துல ஸ்லீவ் ஓப்பன் வந்து 5.5 இன்ச் இருக்குது. நமக்கு 5 இன்ச்சு தான் ரெடி அளவு இல்லையா? அதையும் இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம ஸ்டிச்சஸ் போட வேண்டியது தான். ஓகேவா? இது கொஞ்சம் சுருக்க சுருக்கமாக இருக்குது கிளாத்து, அதனால நான் கொஞ்சம் இழுத்து வச்சு தையல் போட்டுக்கிறேன். இது எல்லாமே நம்ம அயன் பண்ணி ஸ்டிச் பண்ணணும்னா அது ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரயான் மெட்டீரியல். நம்ம கொஞ்சம் அந்த தைக்கும்போது கொஞ்சம் இழுத்து வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் கிட்ட லாக் போட்டு நிறுத்திட்டோம். அடுத்து இந்த இடத்துல நம்ம இப்போ 1 இன்ச் உள்ளே தள்ளணுமா? இப்போ நான் ஆப்போசிட்டில் தைக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே நம்ம மார்க் பண்ணது ஆப்போசிட்டில் இருக்கும். அப்போ நம்ம துணி வந்து மிஷினுக்குள்ளே கொடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் நம்ம துணியை வெளிப்பக்கம் போட்டு தைக்கிறதா நமக்கு கைவாக இருக்குங்கிறதுனால நான் இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அங்கேருந்து அப்படியே நேராக நம்ம அந்த செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ண இடம் வரைக்கும் அப்படியே நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. இந்த கை கிட்ட ஸ்டார்ட் பண்ண இடத்துல நமக்கு கொஞ்சம் பிசுறு இருக்கும், அதையும் கையோட நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி விட்டுடலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல அப்படியே நேராக வந்து செஸ்ட்டு நம்ம மார்க் பண்ண வரைக்கும் கொண்டு வந்து அங்கே ஒரு லாக் போட்டு நிறுத்திடுங்க. அதுக்கப்புறம் இடுப்புக்கிட்ட நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த லைனையும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த இடத்த அழகாக அப்படி லைட்டாக பெண்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இப்போ இந்த இடத்துல வேஸ்ட் லைன்லேயும் ஒரு லாக் வந்து போட்டுட்டு அங்கேருந்து அப்படியே சைடில் வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த இடத்துல சைடு ஜாயிண்ட் வந்து கீழே வரைக்கும் நம்ம போட்டு எடுத்துக்கணும். ஏற்கனவே நான் பேனல் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அந்த தையல் மட்டும் நான் போடலை, ஏன்னா அது சைடு ஜாயின் பண்ணும்போது சேர்ந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் கீழே வரைக்குமே அந்த தையலுங்கிறது போட்டுக்கிறேன். நம்ம வந்து இப்போ புதுசாக தைக்கிற டாப்புன்னு இல்லாமல் இந்த மாதிரி alteration கொடுக்குறாங்கன்னாலுமே எல்லாம் ஃபிட் பண்ண சொல்கிறாங்கன்னா வெறும் ஒரு தையல் மட்டும் போடாதீங்க. நீங்கள் போடுற தையலுக்கு பக்கத்தில் 1/4 இன்ச்சு கேப்பில் இன்னொரு தையல் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு வந்து விட்டுருங்க. இப்போ ஃபஸ்ட்டு போட்டது நம்ம மார்க் பண்ண ரெடி அளவில் போட்டாச்சு. இப்போ ரெண்டாவதாக போடுற தையலை கொஞ்சம் வெளியில் தள்ளி நான் போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 4 டாப் வந்து இதே மாதிரி அனார்கலி டைப்பில் தான் பேனல் டைப்பில் தான் கொடுத்துருந்தாங்க. அதில் 3 இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி வேஸ்ட் லைனுக்கு கீழே மட்டும் பேனல் போட்டிருந்தது, ஒன்று மட்டும் ஷோல்டரில் இருந்தே அந்த பேனல் வந்து போட்டிருந்தது.
ஸோ இது எல்லாமே நான் இதே மெத்தடில் நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஸ்டிச்சஸ் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எத்தனை தையல் போடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு டாப் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த எல்லா விஷயத்தையும் பார்த்து நம்ம தையல் அப்படிங்கிறது போடணும். இந்த எல்லா இடங்களையும் போடுறது அப்படிங்கிறத நீங்கள் கஸ்டமர்கிட்ட கன்வே பண்ணிவிட்டு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நீங்கள் எல்லா பக்கமும் போடலாம். இல்லை ஜஸ்ட் எனக்கு டைட் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வெறும் டைட் மட்டும் பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடங்கள் எல்லாம் தையல் ரொம்ப லேசாக இருக்குது, ஒரு தையல் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே தாங்காது, இது போட்டால் தான் நல்லாயிருக்குங்கிறத நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லை இல்லை எனக்கு வேண்டாம்னாங்கன்னா வெறும் சைடு மட்டும் நீங்கள் பிரித்து கொடுத்துருங்க. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா துணி அதிகமாக இருந்ததுனால நான் லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இதே மாதிரியே நீங்கள் ரெண்டு சைடும் வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப துணி இருந்தாலும் நமக்கு போடும்போது அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஒரு டாப்பை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம புதுசாக ஒரு dress ஸை தைக்கிற மாதிரி தான் நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து தையல் அப்படிங்கிறத போட்டிருந்தோம். இப்போ இதில் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 டாப் சேம் இதே மாதிரி தான். 2 டாப் மட்டும்தான் நம்ம சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ நான் சைடு எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறது இதுக்கு முன்னாடி வீடியோலேயே லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இதே மாதிரி தான் நான் இந்த டாப்ஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணேன். கிட்டத்தட்ட இது எல்லாமே எனக்கு ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஒரு டாப் முடிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 12:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒரு 2:30 மணி 2:15 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ நைட்டு தைக்கிறேங்கிறப்ப நான் ரொம்பவே ஸ்லோவாக தான் ஸ்டிச் பண்ணேன். அதனால கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.75 மணி நேரம் ஆயிடுச்சு எனக்கு இது ஃபுல்லாக முடிச்சு பேக் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம பகல் நேரத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஒரு 1.75 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே இந்த டாப்ஸ் எல்லாமே முடிச்சிருக்கலாம். சரி, வெறும் டாப் ஆல்ட்ரேஷனுக்கு இவ்வளோ டைமா அப்படின்னு நினைக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தையலும் பார்த்து பார்த்து போட்டோம் அப்படின்னா நமக்கு டைம் ஆக தான் செய்யும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெகுலர் கஸ்டமரான்னு பார்த்துக்கோங்க. நம்ம பண்ணி கொடுத்தா வாங்கிப்பாங்களா, காசு கொடுப்பாங்களான்னு கேட்டுட்டு நீங்கள் இதை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. இந்த இடத்துல நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரெஸ்ஸஸ் எடுக்கும்போது இந்த தையல்லாம் பாருங்கள். பார்த்து இந்த மாதிரியெல்லாம் தையல் போட்டால் தான் அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வெறும் சும்மா மேல் தையல் போடுறதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்க வேண்டாம். ஓகேவா? ஏன்னா இதில் அந்தளவுக்கு வேலை அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டாப்பில் பார்த்தீங்கன்னா லைனிங் கொடுத்துருக்காங்க. லைனிங்லேயும் பேஸ்ட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கு. அது மாதிரி பேனல் வந்து மேலே ஷோல்டர்லேருந்தே வந்து பேனல் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. ஸோ இதுவும் நான் வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட இது கொடுத்து பார்த்தீங்கன்னா 1 வீக் ஆகிடுச்சு. ஒரு 2-3 நாளாகவே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் ஒவ்வொரு நாளும் நைட்டு ஸ்டிச் பண்ணிடணும் ஸ்டிச் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி எடுத்து எடுத்து வைக்கிறது அடுத்தடுத்த வேலைகளில் அதை செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி எப்படியாவது இதை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 12:30 மணிக்கு பையனை தூங்க வச்சுட்டு 12:30 மணிக்கு உட்காந்து ஒரு 2:15 ஆச்சு. லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு அந்த டைம் வந்து நான் காமிக்கிறேன், நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்து வைக்கிற டைமு.
ஸோ அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஸோ பகல் அப்படிங்கிறப்போ நம்ம உட்காந்தோம் அப்படின்னா ஒரு 1 hour 2 மணி நேரமாவது நம்ம எந்திரிக்காமல் மிஷினில் உட்காந்து தைச்சோன்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நம்ம 10 நிமிஷம் உட்காந்து எந்திரிச்சு அப்படி தைக்கிறோம் அப்படின்னா அந்த தைக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் போயிருங்கிறதுனால தான் நான் பெரும்பாலும் ஈவினிங் அல்லது நைட்டு தான் நான் மிஷினில் வந்து உட்காருவேன். ஸோ நீங்கள் உங்களுடைய நேரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைம் அப்படிங்கிறத நீங்கள் பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த டாப்ஸ் எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு ஒவ்வொரு டாப்புக்கும் எங்கெங்கே நம்ம தையல் போட்டிருக்கோம், அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். அப்புறம் இந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஆலியா கட் குர்த்தி. இதில் வந்து நெக்குக்கும் அந்த ஆலியா கட் கொடுத்துருந்த இடத்துலையும் மிரர் work வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு வேளை நம்ம இந்த கண்ணாடி இருக்கக்கூடிய இடத்துல ஸ்டிச் பண்ணால் ஊசி ஒடிஞ்சிருமோ அப்படிங்கிறதுலையே வந்து இந்த டாப்பை நான் லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா எல்லா டாப்பும் ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுவும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அந்த கண்ணாடியில் பட்டு ஊசி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதோட இந்த இதையும் நான் தைச்சி முடிச்சிட்டேன். லாஸ்ட்டாக இந்த 2 தையல் நான் லாஸ்ட்டாக சைடு ஜாயின் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு தையல் போடும்போது கூட கரெக்டாக மேலே மேலே இருக்கிற வீலை மட்டும் மெல்ல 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 திருகி அந்த கண்ணாடி இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். ஏற்கனவே இந்த டாப்பில் ஏற்கனவே கொஞ்சம் ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால அந்த இடத்துல வந்து ஏற்கனவே அந்த மிரரெல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி தான் இருந்தது. பட்டு ஃபஸ்ட்டு தையல் பார்த்து போட்டுட்டேன். செகண்ட் தையல் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் போட்டேன். அப்படி இருந்தும் கண்ணாடி மேலே பட்டு ஊசி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதே மாதிரியும் எல்லாத்தையும் தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் இப்போ தைச்ச மாதிரி அப்படியே தான் போட்டிருந்தேன். எல்லாமே ராங் சைடில் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ரைட் சைடில் வந்து நான் திருப்பிக்கிறேன். இப்போ இந்த ஆலியா கட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக waist line, arm hole round, shoulder, side joint இது மட்டும் தான் நம்ம பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நார்மலாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் வந்து 20லேருந்து 30 ரூபா வரைக்கும் நான் சார்ஜ் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நான் 30 ரூபா அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இது வந்து நம்ம நார்மலாக எல்லா டாப்பும் இதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ மேக்ஸி டைப்பில் நமக்கு வர்றது எல்லாமே இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு பேனல் தான். ஓகேவா? இது வந்து கரெக்டாக பேனல் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஒரு 6 பேனல் வந்து இருந்தது. அதே மாதிரி அந்த 6 6 தையலும் போட்டாச்சு. இடுப்புக்கிட்ட வரக்கூடிய அந்த வேஸ்ட் லைன் அதுவும் வந்து போட்டாச்சு. இதில் கீழே வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அது ஒரு தையல். கைக்கு வந்து பார்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதுக்கு ஒரு தையல். ஷோல்ட்ரு, ஆம் ஹோல் ரவுண்டு இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து இது போட்டிருந்தோம். சைடும் ஃபிட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 60 ரூபா அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா கீழே பார்ட்ரு, ஸ்லீவுக்கு பார்ட்ரு, 6 6 பேனல், வேஸ்ட் லைன் எல்லாமே சேர்த்து இதுக்கு வந்து டோட்டலாக நான் வந்து 60 ரூபா அப்படிங்கிறத நான் வாங்குவேன்.
இதுக்கு அடுத்த டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பேனல் டைப் தான். பட் இதில் வந்து பேனல் டைப்பு ஃப்ரண்ட்டில் இருந்த பேனல் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு பார்டர் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. அதனால அது உள்பக்கம் வந்து மோல்டிங் மாதிரி இருந்தது. ஸோ பேக் சைடு மட்டும்தான் அந்த பேனல் வந்து ஓப்பனாக இருந்தது. ஸோ அதையும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இடுப்புக்கிட்டே இருக்கக்கூடிய stitches, arm hole round, shoulder, side joint. So இதுக்கு வந்து நான் 40 ரூபாய் அப்படிங்கிறது நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஸோ நார்மலாக இருக்கிறத விட அந்த பேனல் எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோங்கிறதுனால ஒரு 2 ருபீஸ் சேர்த்து 40 ரூபாங்கிறது நான் இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா அனார்கலி டைப்பில் இல்லை, இது வந்து லேயர் டைப்பில் இருந்தது. ஸோ இது வந்து லேயர், இதில் வந்து ஒரு 4-5 லேயர் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ இந்த 5 லேயருக்குமே நம்ம தனித்தனியாக நம்ம வந்து ஸ்டிச்சஸ் அப்படிங்கிறது போட்டிருக்கோம். Waist line, arm hole round, shoulder, side joint, இது எல்லாமே நம்ம வந்து இதுக்கு போட்டிருக்கோம். ஸோ இதுக்கும் நான் வந்து 60 ரூபாங்கிறது நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா இந்த ரவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பேனல் ஒவ்வொரு லேயரும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப அதிகமான சுற்றளவு இருக்கும். அதனால அதுக்கு வந்து நான் 60 ரூபாங்கிறது ஃபிக்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு இதுவும் பேனல் தான். நான் ஷோல்டர்லேருந்து பேனல் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் சென்டர் பீஸ் மட்டும் ஒரு பீஸாகவும் சைடில் வந்து ஒரு 3 3 பேனல் இருந்தது. சேம் தான் ஃப்ரண்ட்டு அண்டு பேக் ரெண்டு பக்கமுமே. ஸோ இது வந்து ஷோல்டரில் இருந்தே கீழே வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் அப்படிங்கிறது நான் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. இதில் லைனிங் வேறு இருந்தது. ஸோ லைனிங்க்கும் நம்ம அந்த வேஸ்ட் லைன்கிட்ட இருக்கக்கூடிய ஜாயிண்ட்டு நம்ம போட்டிருந்தோம். அது மாதிரி உள்பக்கம் லைனிங்லேயும் சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறது 2 தையல். ஸோ எல்லாமே தையல் போட்டிருக்கோம். ஓவராலாக அதுக்கு 70 ரூபாங்கிறது நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணது, இதுவும் பேனல் தான். So front and back panel போட்டிருந்தோம், கீழே பார்ட்ரு, அது மாதிரி waist line, arm hole round, shoulder, இது எல்லாமே இதுக்கும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதுக்கு நான் வந்து 60 ரூபாய் அப்படிங்கிறத நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இதுக்கு ஓவராலாக கொடுக்குறாங்க, இந்த மாதிரி மொத்தமாக கொடுக்குறாங்கங்கிறப்ப நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதுவே சிங்கிள் பீஸாக கொடுக்குறாங்கன்னா இப்போ நான் சொன்ன ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு பிங்க் கலருக்கு வந்து 60, அடுத்து ஒரு 70, ஸோ 130, அடுத்து ஒரு 50, 180, அடுத்து ஒரு 40, 220, இது ஒரு 60 அப்படிங்கிறப்போ 280, இது ஒரு 30, 310. இது இல்லாமல் நான் ஏற்கனவே ஒரு டாப் வந்து ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது வெறும் சைடு ஜாயின் மட்டும்தான். அதுக்கு வந்து ஒரு 20, அப்போ டோட்டலாக 330 ரூபாய் அப்படிங்கிறது எனக்கு வருது. ஸோ இந்த 330ங்கிறதுல இந்த 30 ரூபாய் நான் மைனஸ் பண்ணிட்டு 300 ரூபாய் உங்ககிட்ட நான் ரவுண்டாக வந்து வாங்குவேன். ஓகேவா? ஸோ இது இந்த மாதிரி தான் நான் ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து பண்ணுவேன், ஃபிக்ஸ் பண்ணுவேன். இப்போ இதுக்கு இது வந்து நம்ம அளவு டாப், இது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம மடித்து வச்சது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக இந்த கட்டப்பையில் எடுத்து வச்சிட்டோம்னா அவங்க வந்து கேட்கும்போது நம்ம டெலிவரி அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். எல்லாத்துலேயுமே நம்ம work இருக்குது. சில நேரம் இந்த மாதிரி மொத்தமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம், அது தப்பு இல்லை. பட் சிங்கிள் பீஸாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ நம்ம வந்து அதுக்கான அமௌண்ட்டு நம்ம வாங்கி தான் ஆகணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டாப்பு கிட்ட நம்ம ஒரே நூல் போட்டு அடிச்சிட்டோம். அந்த 5 டாப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஒயிட் எடுத்தது ஒரு நூல் கொண்டு ஃபுல்லாக தீந்துச்சு. அந்த பிங்க் கலர் ஒன்றுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கால் நூல் கண்டுக்கு மேலே போயிடுச்சு.
ஓகேவா? அப்போ நம்ம ஒரு ப்ளவுஸு நம்ம இந்த டைம் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ணியிருக்க முடியும். அப்படிங்கிறப்ப நம்ம அதையும் மைண்டில் வச்சுட்டு தான் நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். நமக்கும் வேலை செஞ்சதுக்கான அமௌண்ட்டு வரணும், ரொம்ப அதிகமாக வாங்கிட்டோங்கிற ஃபீல் வரக்கூடாது. அது மாதிரி கஸ்டமருக்கும் ஓகே நம்ம இந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம், தரமாக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கும் ஒரு ஃபீல் வரணும். நம்ம அதிகமாக கொடுத்துட்டோங்கிற ஃபீல் அவங்களுக்கும் வரக்கூடாது, நம்ம அதிகமாக வாங்கிட்டோங்கிற ஃபீல் நமக்கும் வரக்கூடாது. அதே நேரம் கம்மியாக வாங்கிட்டோங்கிற ஃபீலும் நமக்கு வரக்கூடாது. ஸோ இதில் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்குது, நம்மளுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியமும் இருக்குது. இதையும் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் ரேட் வந்து வாங்குங்க. ரொம்ப கம்மியாகவும் வாங்காதீங்க, ரொம்ப அதிகமாகவும் வாங்காதீங்க. ஓகேவா? ஸோ இந்த வேலை முடியும் போது மணி 2:30 மணி ஆகிடுச்சு. பெரும்பாலும் நான் ஸ்டிச்சஸ் வந்து நைட் நேரம் தான் பண்ணுவேன். அதனால தான் எனக்கு இந்த டைம், நான் பகலில் பண்ணால் எனக்கு இவ்வளோ நேரம் ஆகாது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டாப் ஆல்ட்ரேஷனுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவான்னு நினைக்கலாம். பட் இதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.